ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியும் உங்கள் குழந்தை படிக்கவே மாட்டுது, படிப்பில் நாட்டமே இல்லை, படிப்பே வரமாட்டுது அப்படின்னா இதை பண்ணி பாருங்கள். பெரியவா தன் திருவாக்காலேயே ஒரு குழந்தைக்கு சொல்லி செய்ய சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயம். இதை தினமும் செஞ்சுட்டு வந்தாலே படிப்பு நல்லா வரும், சரஸ்வதி நம்ம குழந்தைக்கு தடையில்லாத நல்ல கல்வியை கொடுப்பா அப்படின்னு சொல்லி பெரியவாவே சொன்ன ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா வாழ்ந்த காலத்தில் சென்னையில் இருந்த பக்தர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். நிறைய பஸ் நிறையா வருவாங்க, ரயில் அப்படின்னு எல்லாம் ஏறி காஞ்சிபுரம் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். ஆனால் மற்ற ஊர்லேருந்து வரவங்களுக்கு அப்படி சௌகரியப்படாது இல்லையா? ஏன்னா ரொம்ப தொலைவிலேருந்து வரவங்கெல்லாம் இருப்பாங்க, அது ரொம்ப கஷ்டம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா 2-3 நாள் சேர்ந்தாப்புல லீவ் வருதா அப்படின்னு பார்த்து காஞ்சிபுரம் கிளம்பி வந்துடுவாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தசரா சமயத்தில் எப்படி பார்த்தாலும் 2-3 நாள் தொடர்ந்தாப்புல லீவ் வரும் இல்லையா? அந்த சமயத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டு எல்லாரும் வந்துடுவாங்க. அதே மாதிரி நவராத்திரிக்கு முந்தின வாரம் இப்படி பெரியவா தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு தம்பதி தங்களோட 5 வயசு குழந்தையோட டெல்லியிலேருந்து சென்னை காஞ்சிபுரம் ஓடி வந்து வந்துடுறாங்க. வந்தவங்களுக்கு பெரியவா மடத்தில் இருக்கிற விஷயம் தெரியாது. இருந்தாலும் மடத்தில் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட தான் வராங்க. வந்து பார்த்தா பெரியவா மடத்தில் தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உடனே பெரியவாவை தரிசனம் பண்ணுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த வரிசையில். அந்த குடும்ப தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சகச்சம், கழுத்தில் ருத்ராட்சம், நெத்தியில் விபூதி, இடுப்பில் வேஷ்டிக்கு மேலே அங்கவஸ்திரம். பெரியவா கிட்ட ஒரு பிரார்த்தனை, குழந்தைக்கு விஜயதசமி அன்னைக்கு அக்ஷராபியாசம் பண்ணணும், நவராத்திரி டைம்ங்கிறதால ஆற்றை விட்டு வர முடியாது, கொஞ்சம் கஷ்டம், குழந்தை நல்லா படித்து நல்லா வரணும். அவர் கேட்குற சமயம் விஜயதசமி இன்னும் வரல, அந்த டைம் கேட்குறாரு. அதுக்கு பெரியவா தான் அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னதும் பெரியவா தனக்கு ஏத்தாப்புல இருக்க அந்த குழந்தைய பார்க்குறாங்க. அப்பா அம்மா போலவே கை கூப்பி நின்றுட்டுருக்கு, அம்மாவையும் தன்னையும் மாற்றி மாற்றி பார்த்துட்ருக்கு. எதுக்கு நிற்கிறோம் ஏன் நிற்கிறோன்னு தெரியல, சாமி அப்படின்னு மட்டும் தெரியுது அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த குடும்ப தலைவர் சொல்கிறார், பெரியவாவோட திருவாக்காலேயே குழந்தைக்கு ஏதாவது வார்த்தை சொல்லி தரணும் அப்படின்னதும் பெரியவா இங்கே வா, காமாட்சி அம்பாலே குழந்தைக்கு வாக்கு சரஸ்வதியாக இருந்து கூப்பிட்றா பெரியவா ரூபத்தில். குழந்தை மெதுவாக பெரியவாட்ட வருது. நான் சொல்கிறத நீ அப்படியே திருப்பி சொல்கிறியா அப்படின்னதும் குழந்தை சொல்கிறேன் உமாச்சி தாத்தா அப்படின்னு சொல்லுது. இப்போ பெரியவா சொல்லுவாங்க, அந்த குழந்தை திருப்பி சொல்லும். இது வந்து என்னாலேயே பெரியவா சொல்கிற மாதிரியும் குழந்தை சொல்கிற மாதிரியும் சொல்ல முடியுமான்னு தெரில. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ஆத்விக் குமரன், நான் பெரியவா சொல்கிறத அப்படியே சொல்கிறேன், அவனை வந்து சொல்ல சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி குரு பூர்ணிமா அப்படிங்கிறதால பெரியவாவே குருவாக இருந்து அவனுக்கு உபதேசம் பண்ணுறதா நான் நினச்சிக்கிட்டு நான் இதை சொல்கிறேன், அவன் சொல்லட்டும். இது வரைக்கும் ப்ராக்டிஸ் அவனை வச்சு எதுவுமே பண்ணதில்லை, முதல் முறையாக அவனை வச்சு சொல்ல போகிறேன். அப்படியே பெரியவா சொன்னதை நான் சொல்கிறேன், அவன் அந்த குழந்தை சொல்கிறத அப்படியே சொல்லுவான். ஆத்விக் தாத்தாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, நான் சொல்கிறத அப்படியே சொல்லு. வாக்குண்டாம்
வாட்டுங்கம் மண்ணும் புந்தும் மாவால் நோக்கு புந்தும் மேனி
மனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு
கொண்டு
துப்பார் துப்பார் திருமேனி
தும்மலி
தும்பிக்கையான் பாதம் தப்பாமல்
தும்முகாயி பாதம் தபஹாவின் தாராய் தங்களுக்கு.
சார்வார் தமக்கு. குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த குழந்தைக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமோ அதை விட 2 மடங்கு சந்தோஷம் ஆத்விக்கு. அவங்க நல்லா சொல்லிட்டான் அப்படின்னு நான் வேற 2-3 தடவை சொன்னேன், அம்மாட்ட போட்டு காட்டுவேன், வீடியோவில் போடுவேன் அப்படின்னு. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பான்னு சொல்கிறான். குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம். அது என்ன அப்படின்னா, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. இதை சொல்லிட்டு பெரியவா கேட்குறாங்க, உனக்கு அவ்வை பாட்டி தெரியுமா? தெரியும் தாத்தா, அப்பா சொல்லியிருக்கா. இது அவ்வை பாட்டி பாடினது தெரியுமோ? தினமும் சொல்லு, நல்லா படிப்ப. சரி தாத்தா. ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ண குழந்தை. வாக்கு தேவதை ரூபத்தில் இருந்து நம்ம பெரியவாவே அந்த குழந்தைக்கு வாய்க்கு கல்கண்டும் அறிவுக்கும் புத்திக்கும் ஞான கல்கண்டையும் கொடுத்துட்டாங்க. அந்த சமயம் அங்கே நிறைய வந்து அறிஞர்கள் பண்டிதர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெரியவாட்ட இப்படி கேட்டதும் ஏதோ சமஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகம் சொல்லுவா அப்படின்னு ஒரு எண்ணம். ஏன்னா அப்போ பெரியவா வந்து சமஸ்கிருதத்தை தான் ரொம்ப போஷிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கருத்து பரவி இருந்தது. ஆனால் அங்கேருந்த எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை பெரியவாங்க பண்ணாங்க. எல்லாரும் நம்ம முதற்கொண்டு எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு தமிழ் ஸ்லோகத்தை, அதுவும் பெரியவா தன்னோட திருவாயால் வாக்குண்டாம் அப்படின்னு ஆரம்பிச்சது எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். இது பெரியவா அந்த குழந்தைக்கு மட்டும் உபதேசம் பண்ணல, நம்ம எல்லாருக்கும் உபதேசம் பண்ணது. இந்த ஔவையார் பாடின வாக்குண்டாம்னு ஆரம்பிக்கிற இந்த 4 வரியை நாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா தடையில்லாத கல்வி, படிப்பு அந்த அளவுக்கு வரும். ரொம்ப சின்ன குழந்தை, இப்போ ஆத்விக்கு 3 வயசு தான் ஆகுது, அவனால் சொல்ல முடியாது, நம்ம சொன்னால் திருப்பி சொல்லுவான். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் குழந்தைங்களுக்கு தூங்கும்போது, குழந்தைங்க தூங்க ஆரம்பிக்கிற சமயம் அவங்க காதில் சொல்லுங்கள். அதே மாதிரி எழுப்ப போகிறோம், இப்போ ஒரு 7 மணிக்கு குழந்தை எந்திரிக்கும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி குழந்தை காதில் போய் நீங்கள் இதை சொன்னீங்க அப்படின்னா அது நல்லா ஆழ் மனசில் போய் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தினமும் காலையில் ஒரு தடவையோ சாயந்தரம் ஒரு தடவையோ சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் சொல்லி பாருங்கள். படிப்பில் நாட்டமே இல்லாத குழந்தையா இருக்கட்டும், படிப்பே வராது, படிப்புக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்லை, படிப்பில் அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்கிற குழந்தைக்கு கூட நல்ல மார்க் எடுப்பாங்க, நல்ல படிப்பு வரும், நல்லா புரிஞ்சுப்பாங்க. பெரியவா சொன்ன எந்த விஷயமும் நடக்காமல் போனதே கிடையாது. பெரியவா இன்னைக்கு குரு பூர்ணிமா, பெரியவாவே உங்கள் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணதா நினச்சிக்கிட்டு பெரியவாவை மனசில் நினச்சி உங்கள் வீட்டு குழந்தைக்கு நீங்கள் இதெல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.